இந்த உஸ்திரு ஆறு மணிவர்லும் தாங்காது சொல்ல வேண்டிய உங்களுக்கு எல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருங்க எந்த நாயுடா எனக்கு தந்தி குடுத்தவன் ஒரு தந்தியா குடுத்துருக்கீங்க ஊரே சேர்ந்து தந்தி குடுத்துருக்கீங்க அப்ப மேல பாசம் இல்லாதவன் பணமே அனுப்ப மாட்டேங்குறான்னு நான் துபாயில வேலை செய்யற கம்பெனிக்கு எவண்டா தந்தி கொடுத்தவன் என்னன்னு இது கடைசி ஆசை அவங்க கிட்ட ஏதோ சொல்றதுக்காக உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காரு அவன் கையில பிடிக்கிட்டு இல்ல நான் பையில பிடிக்கிட்டு அப்பங்கிற முறையில இவன் எனக்காக என்ன செஞ்சா எலிமெண்ட் ஸ்கூல்ல என்ன சேர்த்து விட்டானா இல்ல டான் பாஸ்கோ படிக்க வச்சானா என்ன செஞ்சாவ என்னப்பா இது சொத்து சொத்துன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்காரு நீ என்னமோ பித்து பிடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்க சொத்தா இவங்க தேதுரா சொத்து இவன் கட்டி இருக்கிற கோமணமே பத்து ஒட்டு போட்டு தச்சது எனக்கு தெரியாம இவங்க தேதிர சொத்து உங்க அப்பாவோட கடைசி ஆசை என்னடா கணப்பா இவன் இருக்கிறதே வேஸ்ட் இவனுக்கு கடைசி ஆசை வேறயா என்னன்னு சொல்றா மகனே இவ்வளவு நாளைய என் மனசுல புதைச்சு வச்சிருந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன் ஆமா இவர் மனசு பெரிய பொதுகுளி புதைச்சு வச்சிருக்காரு தோண்டி எடுத்து சொல்றா ஊட்டியில ஊட்டியில நாலு பங்களா என்னது ஊட்டியில நாலு பங்களாவா மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல

என் டாடிக்கு இந்த தக்க தண்ணி ஊத்துற குச்சிக்கு நைனா குச்சிக்கு ராஜா குச்சிக்கோமா குச்சிக்கா டாடி இப்ப சொல்லு டாடி இன்னும் எங்கெங்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்க பஞ்சாப் ஹரியானா ஒரிசா இந்த அட்ரஸ் எல்லாம் கரெக்டா சொல்லிடு அப்புறம் டாடி இந்த பேங்க் அக்கவுண்ட் நம்பர் நீ சொல்லவே இல்லை டாடி கொஞ்சம் இருப்பா என்னாலதான் வாங்க முடியல ஓன் தலைமுறையில் என்னடா சொல்ற பைசா இல்லடா இப்ப என்கிட்ட இல்லைனாலும் பங்களாவும் மெட்ராஸில் நாலு பில்டிங்கோ பேங்க் ஆஃப் கரோடாவில் ஐம்பது லட்சமும் போடணும் இதுதான் கடைசி ஆசை அப்போ ஊட்டியில் நாலு பங்களா உனக்கு தெரியாமலா மெட்ராஸில் நாலு பில்டிங்கு ஒன்று அறியாமல கரோடா பேங்க்கில் ஐம்பது லட்சம் அப்படி ஒரு பேங்க் இருக்கிறது ரெண்டு நாளைக்கு முன்னால் தான்ப்பா எனக்கு தெரியும் என்னது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியுமா ஏன்டா ஒண்ணுமே இல்லாத அனாதனை துபாயிலிருந்து என்ன தந்தி கொடுத்து வர வச்சு வந்த பணத்தை எல்லாரும் இருந்த தங்கத்தை அம்மியை வச்சு அரைச்சு நாய் கஞ்சி குடிச்ச மாதிரி சப்பு என் தடி உன்னை அடக்கம் பண்றது கூட காலை புடிச்சு சுடுகாடு வரைக்கும் நானே தரத்தரன் எடுத்துட்டு போறேன்டா எவனுக்கோ வெட்டி வச்ச குடி எங்க அப்பனுக்கு யூஸ் ஆகுது இனிமேல் சொத்து சேர்த்து வைக்காத அப்பனுக்கெல்லாம் இதான்டா கேது போடா நீ செஞ்சது நியாயமா எது வெட்டியானுக்கு காசும் தராம நீயே குழி வெட்டி உங்க அப்பனை சுடுகாட்டுல புதைச்சிய அது வேணும்னா சொல்லுங்க அந்த நாயை குளிக்கல இருந்து இப்பவே வெளியெடுத்து போடுற இருந்து கொண்டு வந்த ரெண்டு லட்சத்தை ஜனங்க ஒப்பாரி வச்சு புடிங்கிட்டாங்க கையில கால போட்டிருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு அந்த நாய்க்கு குடுத்தாங்க அத அந்த நாய் கடகடன்னு குடிச்சு செட்டு போயிட்டான் இந்த நிலமையில என்னையும் அந்த ஊர் ஜனங்க விட்டுட்டு ஓடி போயிட்டானுங்க அந்த புணத்தை அங்கேயே விட்டுருந்தா ஊரே நாரி பிளாக் நோய் வந்திருக்கு அதனால எங்க அப்பம் போனத்தை தர சுடுகாடு வரைக்கும் எடுத்துட்டு போய் நானே குழி வெட்டி புதைச்சேன் அதுல என்ன தப்பு அதுதான் தப்பு உன்னால வெட்டியான் அங்க கோச்சுட்டு போயிட்டான் ஆயிரத்தி ஒரு ரூபா அவராதம் கட்டு இல்ல நீயே வெட்டியா பாரு பாரு நான் துபாயில வேலை பார்த்துவேன் வெட்டியா வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்பா ஆயிரத்தி ஒரு ரூபாய் கட்டு புகை ஜாஸ்தியா இருக்கு கொஞ்சம் குறைச்சுக்குங்க எவ்வளவு குறைச்சிக்கிறது ஆயிரத்தி ஒன்னையும் குறைச்சுக்குங்க நீ சரிப்பட்டு வரமாட்ட இனிமே நம்ம ஊருக்கு நீதான் வெட்டியா இந்த அப்படி சரி கொண்டா பஸ்ட் பாடியா ஒன்னு நான் எதிர்பார்க்கறேன் இதுதான்மா நம்ம வீடு பாத்தியாரியா என்ன தெரியுதா யாரு நல்லா பாருங்க நான் தான் தினாரு உங்ககிட்ட படிச்சுனேன் அடையடே அஞ்சாம் கிளாஸ்ல அஞ்சு வருஷம் ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி படிச்ச பையனா நீ ஓ பின்ன உன்கிட்ட படிச்சா நான் இன்னும் பாஸ் ஆக முடிய அப்ப பையன் இப்ப மேன் அது யாரு டீச்சரா இல்ல டாக்டர் ஹலோ

இந்த ஊர்லே என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி ஓ இந்த ஊர்ல உங்க பொண்ணுக்கு கல்யாணமா ஏன்பா ஊர்ல ஏதாவது பிரச்சனை பிரச்சனையே இல்லாத ஊரு இந்தியாவிலேயே இந்த ஒண்ணு தான் பொண்ணுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு பத்திரிகை அடிச்சு பாரு ஓ போயிட்டே என்ன பத்தா போயிட்டே அப்பா அம்மா ரெண்டு பேரும் போயிட்டாங்களா போட்டுருக்கு என்ன பத்தா போயிட்டே என்ன பத்தா போயிட்டே நிறுத்துறா நினத்துறா உனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மான்னு சொல்லிட்டாள் நாலு அம்மாங்க நாலு அப்பாங்க ஆனா போர் பாதர் போர் மதருக்கு பிறந்த போர் ஜெரி நாயே உன் கதையை முடிசா சொல்றான் என் கதை இது வரைக்கும் யாரும் கேட்டது இல்ல நீங்களாவது கேளுங்க வாங்க சென்டிமெண்டா என் வாழ்க்கை வரலாறு சொல்றேன் இந்த அப்பனுக்கு இந்த அம்மாவுக்கு நான் பிறந்தனா இந்த அம்மா செத்து போயிட்டாங்க இந்த அப்பன் லேசப்பட்டவனா இந்த அம்மாவை கட்டிக்கிட்டாங்க இந்த அம்மாவை கட்டினது இந்த அப்பன் செத்து போயிட்டான் இந்த அம்மா லேசப்பட்டவளா இந்த அப்பனை கட்டிக்கிட்டாங்க

இந்த சுடுகாட்டுக்கு தினம் ரெண்டு வரணும் இல்லமா நான் துபாய்க்கு போயாங்க டிக்கெட் காசு இல்லாம தவிக்கிறேன் என் நிலமும் உனக்கு புரியல எப்படியாவது கழுத்தாவது கொன்னு அனுப்புண்ட கமிஷன் இல்லங்க இறக்குங்க என்னடா வெறும் பாடை மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கீங்க பாடி எங்க இதாங்க பாடி ஏண்டா இந்த பாடிக்கு ரெண்டு மூங்கி கம்பு மூணு மாலை முப்பது பேர் கூடவா எங்க செத்தாரோ அங்கிருந்து உப்பு ஊதி விட்டா குடிக்குள்ள வந்து விழுந்துட்டு போறா ஐயோ ராஜ நட நடத்தியே இனிமேல் நடைய நான் எப்பதான் பார்க்க போறோம் பக்கத்துல ஒரு குழி வெட்டி வைக்கிற படுத்துக்கிட்டு அப்பப்ப பாத்துக்கிட்டு கெட் அவுட் கெட் அவுட் கெட் அவுட் இது எதுக்கு குடிக்குள்ள கொண்டு போய் சிரம் பண்ண போறியா தூக்கி எறிங்கடா பாடா இந்த எலும்பு கூட பொதைச்சதுக்கு கோட்ரு அடிச்சுட்டு குப்புரப்படுத்தாத சரியா வரும்பா இப்ப தரச்சே அதுக்குள்ள எப்படி வெளியே வந்தா அண்டர் கிரௌண்ட்டுக்கு போட்டு இருக்குது கால் இருக்காதுன்னு இவனுக்கு கால் இருக்குதே சாரி பிரதர் டயத்துக்கு வர முடியல

இந்த தெருவில் இருக்கிறது மொத்தம் நூறே பேர் தான் எது கேட்டாலும் இல்ல இல்லன்னு சொல்றீங்களாடா மொத்தமா செத்து தோறீங்கடா எனக்கு டிக்கெட் சார்ஜ் கிடைச்சா நான் துபாய் போவேன்டா ஐயோ துபாயில என் லைஃப் எப்படி என்ன நான் என்ஜாய் பண்ண ஈவினிங் நேரத்துல அந்த ஒட்டகத்து மேல ஏறிட்டு பேர்ச்சு மரத்து திருட்டு துபாய் நகர சுத்தி வரும்போது எல்லாரும் என்ன பார்ப்பாங்க எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன் ஏதாவது குடுறா இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தஞ்சு ஐம்பது இருபத்தஞ்சு இருபத்தாச்சு கணக்கு தான் இடிக்குது என் கணக்கு கரெக்டா இருக்கு ஆல்ரெடி நீ டூ லேட் கிளம்பு உன் டேட் ஆஃப் பர்த் எனக்கு தெரியும் கிளம்புடா இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும் நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லணும் ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது கிளம்புடா டேய் நில்றா எங்கடா குடும்ப குடும்பமா புறப்பட்டு நீங்க பஞ்சம் பொழைக்குவா அதுக்காக போகலண்ணே நம்ம ஊரை தான் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சுல்ல அப்புறம் எப்படி வாழ்றதா அதான் கிளம்பிட்டோம் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சா பதினெட்டு பட்டி ஒன்னா சேர்ந்து இருக்கும் போது நீ என்ன செஞ்ச அணுகுண்டு செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டினியா என்னடா செஞ்ச நீ சொல்ற இந்த ஊர்ல ஒன்னால பிச்சை எடுக்க முடியல சரி இந்தியா பூரா போய் பிச்சை எடுங்க ஆனா சாகுன்னா இந்த ஊர்ல வந்து சாகணும் ஏன்னா நான் துபாய் போகணும் உங்களை நம்பித்தாண்டா இருக்கிறேன் சீக்கிரமா வா கோ

வெட்டின குளிக்கு நீ பணத்தை குடுத்தே ஆகணும் பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க போனமே நான் பணம் கொடுக்க மாட்டேன் ஏண்டா இந்த இருபத்தஞ்சு பைசா வச்சிட்டு நீ என்ன அமெரிக்காவா போகப் போற இந்த போனமே இத நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட குளியில போய் படுத்துக்க பின்னாடியே வர்ற போ போ பாடி இப்பவே நாத்த அடிக்க ஆரம்பிச்சிருச்சு சுடுகாடு வரைக்கும் தாங்காது போல் இருக்க துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி இந்த ஊர்ல எந்த நாய் நம்மளை நம்பி பணம் தர மாட்டேங்கிறான் வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது அதுவும் அனாத பணம் வருமானம் கம்மி பணவாடையே அடிச்சிட்டு இருந்த மூக்குல புனவாடை அடிக்குது எத்தனை நாளைக்கு தாங்கிக்கிறது என்ன புலம்பிக்கிட்டு இருக்கீங்க வாடா புன புரோக்கர் துபாய்க்கு போறதுக்கு ஒரு வழி சொல்றான் என்ன மதிச்சு கேக்குறதுனால சொல்றேன் இந்தியாவின் ஐந்தாம் திட்டம் எரா திட்டம் தேக்குமர திட்டம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆமா கேள்விப்பட்டிருக்கேன் அதே மாதிரி சுடுகாட்டுல சொர்க்க நரக திட்டம்னு ஒன்னு வச்சிருக்கேன் அப்படியா என்ன திட்டம் சொல்லுங்க போன இருக்கு சொல்ல திட்டம் என்னை வாழ வைக்கும் மனங்களே வருங்கால பிணங்களே உங்க எல்லாரையும் கும்பிடுற நம்ம ஊரு அரசியல்வாதி செத்தா சந்தன கட்டையில வச்சு எரிக்கிறாங்க சென்ட ஊத்தி புதைக்கிறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க யாராவது செத்தா வெறும் நூறு ரூபாய் வச்சு காரியத்தை முடிச்சிடறானுங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா இத போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒன்று நான் வச்சுருக்கேன் இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னேன் ஆல்ரைட்னு சொன்னாங்க கேனடாவில் சொன்னேன் கங்கிராஜரை பண்ணாங்க பிரான்ஸில் சொன்னேன் ஃப்ளாட் ஆகிட்டாங்க உடனே நீங்க இந்த திட்டத்தில் சேருங்க நீங்க செத்தீங்கன்னா உங்க புணத்தை ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் எரிப்பேன் தற்கொலை பண்ணிட்டு செத்தீங்கன்னால் பென்சு கார்ல கொண்டுட்டு போய் புதப்பேன் இந்த திட்டத்துக்கு

என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு இது கபடி விளையாடு கம்பு விளையாடு என்ன கல்லோட விளையாட்டு டேய் நீ மனுஷ இல்லடா எனக்கு சேர வேண்டிய பொண்ணுடா ஏங்க நீங்க இந்த ஊர் ஆமா உங்க உடம்பு ரத்தம் தான் ஓடுதா இல்ல வேற ஏதாவது ஓடுதா ஓ உடம்புல பினாயிலா ஓடுது

बिल क्लिंडन प्रेसिडेंट यूनाइटेड स्टेट ऑफ अमेरिका वाशिंगटन डीसी இவர் வந்து ஓங்கட்ட மாடு வாங்கிட்டு கடமச்சாரா அது 2000 ரூபா என்ன டேய் நான் என்ன பொய்யா சொல்றேன் உலக நாட்டுக்கெல்லாம் அவரு கடன் தராரு வந்து அவர் கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் அவர் எல்லா பிரச்சனை ஊத்திட்டு ஓங்கட்ட வந்து கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் என்னால நம்பவே முடியலையே

அதே மாதிரி மனசேன் இருந்தா என்னைக்காவது ஒரு நாளைக்கு மண்ணுக்கு போயிட்டு ஆகணும் ராஜா அழுதுடா டே அழுடா டே அழுடா பெத்து எடுத்தவாதா என்னையே தத்து கொடுத்து போட்டா ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ அம்மா வென்றழைக்காத உயிரும் உண்டோ அம்மா வென்றழைக்காத உயிரும் உண்டோ அம்மா வென்றழைக்காத உயிர் உண்டு அம்மா அடாண்டா அம்மா என்ன வச்சுட்டீங்க நீங்க பணத்தை கொடுக்காதீங்க ஏண்டா நான் உங்களோட துபாய் வந்துடுறேன் நான் ஒரு பாட்டு படிக்கிறேன் நான் போறதுக்கு அப்புறம் நீ பாடுற ஐயா பணத்தை கொடுக்காதீங்க இருங்க இருங்க பாடிக்கிறேன்

சின்ன பிள்ளையாவே இருக்கான வீரன கூட அவ்வளவு பெரிய ஓட்டி இருக்கு அதோட போறானே போறானு நீ இல்லடா இல்லடா அதுக்கு மேல எதோட என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு நாயோட விளையாடு நரியோட விளையாடு உயிரோட விளையாடலாமா இப்ப ஸ்டாப் பூட்டல்லா இவன் எப்படா சார் ஒரு மணி நேரம் வீட்டுல வச்சு ஒப்பாரியெல்லாம் வச்சு எடுத்துட்டு ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தான் இவனை சொர்க்கத்துக்கு அனுப்புவா நரகத்துக்கு அனுப்புவா சொர்க்கத்துக்கு எவ்வளவு எட்நூறு நரகத்துக்கு நானூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பாம நரகத்துக்கு அனுப்பாம அந்த விட்டுருங்க வெயிட் பாடி மேல எனக்கு டவுட்டா இருக்கு பாடி நான் செக்அப் பண்ணிக்கிறேன்